அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்ம முழுக்க முழுக்க வரைபடம் அப்படிங்கிறது பார்க்க போகிறதே கிடையாது. வெளிநாட்டு செய்திகள், வெளிநாட்டு இண்டெக்ஸ், அவங்களோட சந்தை, அவங்க கிட்டிருந்து ஏதாச்சும் செய்திகள், அதே மாதிரி வெளிநாட்டவர்கள் எஃப்ஐ என்ன வாங்கினாங்க விற்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம நம்ம முதல்ல லாஜிக் அடிப்படையில் லாஜிக் அடிப்படையில் ரேஞ்சை பார்க்க போகிறோம். அதற்கப்புறம் வந்து ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நம்ம என்னெல்லாம் கற்றுக்கலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு கணக்கீடாக மெதுவாக பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இது இப்போ ஹிஸ்டாரிக்கல் டேட்டா போட்டிருக்கோம். இது நான்காம் தேதி நான்காம் தேதியோட டேட்டா. இப்போ இது வந்து பேங்க் நிஃப்டி, நம்ம நிஃப்டி முதல் பார்த்துட்டு வந்துடலாம். அப்போது நான்காம் தேதியோட க்ளோசிங் எடுத்துக்கிட்டால் இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி அஞ்சு. இப்போ நம்மளுக்கு தெரிய வேண்டியது என்னென்னா, இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அஞ்சுக்கு அபோவ் இருந்தால் அதற்கு பேர் பாசிட்டிவ், இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அஞ்சுக்கு கீழே இருந்தால் நெகட்டிவ் அப்படிங்கிறது தான் தெரியும் நம்மளுக்கு. அப்போ இதை ஒரு ஒப்பீடோடு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இன்றைய தினத்தோட, அதாவது நேற்றைய தினத்தோட ஹை இருபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பது, க்ளோசிங் மன்னிக்கும் லோ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தெட்டு. இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இன்றைய தினம் நம்ம ஒப்பீடு பண்ணும்போது நேற்றைய தினம் முடிவுற்ற விலைக்கு மேலே பத்து புள்ளிகள் போயிருக்காங்க. நேற்றைய முடிவுற்ற விலையில இருந்து நம்மளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளிகள் கீழே போயிருக்காங்க. இது ப்ரீவியஸ் க்ளோஸோட அடிப்படையில். அப்போது நேற்றைய ஹை நம்மளுக்கு கடக்கவே இல்லை அப்படின்னு தெரிஞ்சாச்சு. அப்போ ஹை பிரேக் பண்ணவே இல்லை, அதாவது எஸ்டர்டே ஹை not break, அதாவது பிரேக் பண்ணவே இல்லை அப்படின்னு தெரிஞ்சாச்சு. அப்போ எஸ்டர்டே லோ அப்படிங்கிறது இன்றைய தினம் பிரேக் பண்ணியிருக்கு. அப்போ பிரேக் பண்ண என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தொண்ணூறு புள்ளிகள் எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணினதுக்கு அப்புறம் நம்மளுக்கு தொண்ணூறு புள்ளிகள் கீழே வந்துள்ளது. அப்போ இது நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, நேற்றைய தினத்தோட ஹையை நம்மளுக்கு பிரேக் பண்ணல, நேற்றைய தினத்தோட லோவை பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்போ இன்னைக்கு முடிந்த விலை அப்படின்னு பார்த்தா நேற்றைய சந்தையோட லோவாக உள்ளது.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன புரிஞ்சுக்கணும், எஸ்டர்டே ஹையை நம்மளுக்கு பிரேக் பண்ணல, எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணியிருக்கு. அப்போ எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணால் செல்லிங் ப்ரெஷர் அப்படின்னு வரணும். அப்போ செல்லிங் ப்ரெஷர் வந்தால் என்னாகும், சந்தை கீழ் நோக்கி போகுமே தவிர மேல் நோக்கி வருமா அப்படின்னு கேட்டால் வராது. அப்போ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, லோ இன்றைய லோவில் இருந்து சந்தை கிட்டத்தட்ட ஒரு எண்பது புள்ளிகளுக்கு மேலே, நூறு புள்ளிகள்னு எடுத்துக்கலாம். நூறு புள்ளிகள்னு எடுத்துட்டா நம்மளுக்கு முந்நூற்றி அறுபத்தொம்போது வந்திருக்கணும். அப்போ ஒரு தொண்ணூறு புள்ளிகள் ஏற்றத்தில் லோலிருந்து ஏற்றத்தில் முடிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கணும். அப்போது என்ன போயிருக்காங்க, மார்க்கெட் லோலிருந்து தொண்ணூறு புள்ளிகள், இதே ஹையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது புள்ளிகள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஹை டு அறுபது புள்ளிகள், லோலிருந்து எண்பது புள்ளிகள். அப்போ இவ்வளோ இம்பேக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்புறம் இன்னைக்கு மார்க்கெட் இந்த இடத்துல லோவில் இம்பேக்ட் பண்ணியிருக்காங்கன்னா இதில் இருந்து நம்ம ஏதாச்சும் ஒரு டேட்டா எடுக்க முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதற்கு நம்ம எடுத்துக்கக்கூடியது சந்தை நேற்று முடிந்தது இருபத்தி ரெண்டு நானூறு. அப்போ அவங்க கால் புட்டு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். பாருங்க, கால் நூற்றி இருபத்தி ஒரு ரூபா நேற்றை க்ளோஸ். அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ஒன்றுன்னு பார்த்தோம். இவங்க வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து அப்படின்னு பார்த்தோம். அப்போ சந்தை என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தி ஒம்பது லோ. அப்போ இந்த இடத்துல, அப்போ இந்த இடத்துக்கு கீழே வந்ததுமே அப்போது இன்றைய தினம் நம்மளுக்கு புட் செல்லர் பயப்படணும் அப்படின்னா இந்த இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சுங்கிறது நம்ம பார்த்தது தான். அதான சப்போர்ட் பிளேஸை நம்ம பார்த்தோம். அப்போ அந்த சப்போர்ட்டுக்கு கீழே நின்றிருந்தா, அதாவது பிலோ மார்க்கெட் இருந்திருந்தால், நிலை பெற்றிருந்தால், இங்கே ஒரு கேள்வி, நிலை பெற்றால் அப்படின்னு சொல்லும்போது எத்தனை நிமிடங்கள், எத்தனை மணி நேரங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி உங்களுக்குள்ள தோணும். அந்த கேள்விக்குண்டான பதில் நீங்க தான் தொடராய்வு செய்ய வேண்டும். அப்போ அதற்கு கீழே இருக்கிற வர அப்படின்னா என்ன நடக்குது, அதற்கு மேலே நிலை பெற்றால் அப்போ எத்தனை நிமிடங்கள், ஐந்து நிமிடங்கள் பார்க்குறீங்களா, பத்து நிமிடங்கள் பார்க்குறீங்களா, பதினைந்து நிமிடங்கள், எத்தனை பார்த்தாலும் சரி அதில் நீங்கள் குறிப்பெடுக்கணும். இதற்கு கீழே முப்பது நிமிடம் நிலை பெற்றால் என்ன, ஒரு ஒரு மணி நேரம் நிலை பெற்றால் என்ன, நிலை பெறாவிட்டால் என்ன, வெறும் ஐந்து நிமிடம் கூட நிலை பெற்றாமல் இருந்தால் என்ன அப்படிங்கிற கேள்வியை உங்களுக்கு எழ வேண்டும். இது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த இடத்துல மார்க்கெட் வந்து இந்த இடத்திற்கு கீழே போகலை அப்படிங்கும்போது நம்மளுக்கு புட் செல்லர் பேனிக் ஆகலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போது நேற்றைய லோவை பிரேக் பண்ணியிருக்கு. அப்போ புட் ஆப்ஷன் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அப்போ புட் ஆப்ஷன் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு புட்டை நம்ம என்ன பண்ணணும், ஆய்வு பண்ண வேண்டும். அப்போ அதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா, ஏன்னா மார்க்கெட் நேற்றைய லோவை பிரேக் பண்ணும்போது இவங்க நேற்றைய ஹையை பிரேக் பண்ணியிருக்க வேண்டும். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான்காம் தேதியோட ஹை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இரண்டாம் தேதியோட ஹை நூற்றி எழுபத்தி எட்டு. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கணும், நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அபோவ் இருக்கிறவர் தான். நீங்கள் நினச்சி பாருங்க, இதுதான் எஸ்டர்டே ஹை. அப்போது இந்த எஸ்டர்டே ஹை அபோவ் இவங்க நிலை பெற்றால் அப்போ தான் என்னாகும், சந்தை வந்துட்டு புட்டு வந்துட்டு செல்லர் வந்துட்டு பேனிக் ஆகக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அப்போது நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு பிலோ இருக்கலாம். எதன் அடிப்படையில், ஸ்பாட்டோட அடிப்படையில். அப்போ இந்த இடத்துல நேற்று மார்க்கெட் முடிஞ்சதே இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு தான். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறோட அவங்களுடைய பொறுப்பு, அவங்களுடைய அடக்குமுறை, அவங்களுடைய தாக்கம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்போ இருபத்தி ரெண்டு நானூறு புட்டோட தாக்கம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதனை கடந்தால் நூற்றி எழுபத்தெட்டு. அப்போ இந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தெட்டு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த இடத்துல பாருங்க, இருபத்தி ரெண்டு நானூறு மைனஸ் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்போ எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு விடை வருகிறது. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு நானூறு மைனஸ் நூற்றி எழுபத்தி எட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற விடை. அப்போ இது ரெண்டுமே சந்தைக்கு மிக முக்கியம். இதற்கு பிலோ இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நேற்றைய க்ளோஸோட அடிப்படையில் இருபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தஞ்சு பார்த்தோம். ஆனால் அது வந்து முடிவுற்ற விலை தான். ஆனால் ஹை அப்படிங்கிறது தான் சப்ளை ஜோன். அப்போது இந்த இடத்துல சப்ளை ஜோன்னா அப்போ இந்த இது வந்து நம்மளுக்கு புட் ஆப்ஷனுக்கு சப்ளை ஜோன்னா மார்க்கெட்டுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல சப்ளை ஜோன் வராமல் இது ஒரு டிமாண்ட் ஜோனாக மாறினா மட்டும்தான் சந்தை இன்னும் இறங்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்போ புட் செல்லர் பயப்படுவாங்க. அப்போ இந்த இடத்தில் அப்போ சந்தை இது ரொம்ப முக்கிய கட்டமாக மாறிட்டாங்க. அப்போ இன்னைக்கு என்ன நடந்திருக்காங்க அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். அப்போ நம்ம என்ன பார்த்தோம், நூற்றி ஐம்பத்தி ரெண்டும் நூற்றி எழுபத்தி எட்டும் பார்த்தோம். இன்னைக்கு நூற்றி தொண்ணூற்றி எட்டு போயிருக்காங்க. அப்போ நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு மேலே எவ்வளோ போயிருக்காங்க, நம்மளுக்கு நாற்பத்தி ஆறு ரூபா போயிருக்காங்க. நூற்றி எழுபத்தி எட்டுக்கு மேலே இருபது ரூபா போயிருக்காங்க. அப்போது இந்த இடத்துக்கு மேலே போனவங்க நம்மளுக்கு பிலோ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரலாமா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி பார்க்கணும். அப்போ நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு கீழே வரும்போது அப்போ சந்தை இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சுக்கு கீழே இல்லாத பட்சத்தில் இந்த இடத்துல புட் செல்லர் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்தில் என்ன ஏற்பட வாய்ப்பு அப்படிங்கிறதை நீங்கள் என்ன பண்ணணும், உற்று நோக்க வேண்டும். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இந்த இது நம்ம கொடுத்துருக்கிறது, இது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் பார்க்கணும். இப்போ சந்தை என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தாறில் முடிஞ்சிருக்காங்க. அப்போ இந்த கட்டுப்பாடை நம்ம என்ன பண்ணணும், இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பதாக மாற்ற வேண்டும். அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது அடிப்படையில் இங்கே செட்டில்மெண்ட் ப்ரைஸ் நம்மளுக்கு வராத பட்சத்தில் நான் எல்டிபிஐ எடுத்து நான் பார்க்கிறேன். நீங்கள் வந்துட்டு க்ளோசிங் ப்ரைஸ் கிடைச்சதுக்கப்புறம் பாருங்க. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பதிலிருந்து அதனுடைய தொண்ணூறு புள்ளிகள், அப்போ என்ன ஆகும், இருபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பது அப்படிங்கிற இடம். இங்கே இருபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபது, இது வந்து ரெண்டுமே தொண்ணூறு ரூபாய் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இருபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபது டு இருபத்தி ரெண்டு இரநூ நானூற்றி நாற்பது அப்படிங்கிற கட்டுப்பாடை கொண்டு போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா, இந்த இடம் அப்படிங்கிறது இன்றைய தினத்தோட லோ பிலோ இருக்கிறது. இந்த விடை இந்த இந்த அளவு வந்துட்டு இன்றைய தினத்தோட ஹை, இது நாளைக்கு போது எஸ்டர்டே ஹை. அப்போ எஸ்டர்டே ஹை அபோவ் இருக்கிறது. அப்போ இதை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் ஒரு இம்பேக்ட் ஜோனே கொண்டு வர முடியும். அப்போது இதற்கு உட்பட்டு சந்தை வியாபாரம் நடந்தால் இது வந்து செல்லர் வந்து பேனிக் ஆகக்கூடிய இடமே நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். இது ஒன்று இப்போ நம்ம பார்த்தாச்சு. அப்போ இதை வந்து நம்ம வந்து இன்னொரு விதமாக நம்ம பார்க்க போகிறோம். முந்நூற்றி ஐம்பது கால் புட்டோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவை எடுத்து பார்க்க போகிறோம். அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது காலை நான் கிளிக் பண்ணுறேன். அதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம போகிறோம். நேரம் அதிகமான பேங்க் நிஃப்டி காலையில் பார்த்துக்கலாம். இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது காலை நம்ம பார்த்துருக்குறோம். நேற்றைய ஹை, இன்னைக்கு ஹையை வந்தாச்சு நூற்றி நாற்பத்தி நாலு. நேற்றைய ஹை நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதற்கு முந்தைய ஹை நூற்றி எண்பத்தஞ்சு, அப்போ நூற்றி எழுபத்தி மூணு. அப்போ சராசரியாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க நூற்றி தொண்ணூறு ரூபாயே கடக்கலை. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் நூற்றி தொண்ணூறு ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பது வரும். அப்போ சந்தை இவங்க நூற்றி தொண்ணூறு ரூபாயை கடக்கக்கூடிய சூழ்நிலை அமையாவிட்டால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எக்ஸ்பைரி எப்போ எக்ஸ்பைரி எப்போ நம்மளுக்கு ஐடிஎம் ஆப்ஷன் மட்டும்தான் என்ன இருக்கும்னா வேல்யூ இருக்கும், மதிப்பு இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷனுக்கு மதிப்பு இருக்காது. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கால் நம்மளுக்கு மதிப்பு வேண்டும் என்றால், எக்ஸ்பைரி எப்போ மதிப்பு வேண்டும் என்றால் சந்தை இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பதற்கு அபோவ் மேல் தான் இருக்க வேண்டும். இதற்கு மேல் இருக்க வேண்டும். அப்போ இருந்தால் தான் இந்த இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பது கால் அப்படிங்கிறது ஐடிஎம் காலாக கருதப்படும். அப்போ இவங்க நூற்றி தொண்ணூறு ரூபாய் இருக்கணும் அப்படின்னா சந்தை கண்டிப்பாக என்ன ஆகணும், இருபத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பது இருந்தால் தான் இவங்க நூற்றி தொண்ணூறை இருக்க முடியும். அப்போ சந்தை இந்த நூற்றி தொண்ணூறை கடக்காத வரை, ஏன்னா இது இருக்கிறதுலே இப்போ இந்த கடந்த நான்கு நாட்கள் இதுதான் ஹையஸ்ட் ஹை. அப்போ இந்த ஹையஸ்ட் ஹையை கடக்கக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னா அப்போ சந்தை எப்படி இருபத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பதற்கு அபோவ் செல்லும் அப்படிங்கிறதை நீங்கள் ஒரு கேள்வி கனியாக எடுத்து நீங்கள் பார்க்க வேண்டும். இப்போ எதை பார்த்துட்டோம்? கால் ஆப்ஷனை பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும்? புட் ஆப்ஷனை பார்க்கணும். அதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம போட்டுக்கணும். அப்போது இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பது புட் நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய், நூற்றி முப்பது ரூபாய், நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய். அப்போ இருக்கிறதுலே இந்த மூன்று நாட்களில் இந்த நூற்றி அறுபத்தஞ்சு தான் ஹையாக இருக்குது. அப்போது இன்றைய தினத்தோட ஹை தான். அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது இதிலிருந்து நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளினா இருபத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி அஞ்சு. அப்போ இந்த நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாயை கடக்கக்கூடிய சூழ்நிலை அமையா பட்சத்தில் சந்தை இதற்கு கீழே போகாது. அப்போது இருபத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி அஞ்சு, இங்கே இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பது. அப்போ இந்த ஜோன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய ஜோன். அப்போ இந்த ஜோனுக்கு கீழே போகலை, இந்த ஜோனுக்கு மேலே போகலைன்னா கால் புட் செல்லரே பயப்பட மாட்டாங்க. கால் புட் செல்லர் பயப்படாத பட்சத்தில் சந்தை இதற்கு கீழும் இதற்கு மேலும் செல்லக்கூடிய வாய்ப்பே அமையாத பட்சத்தில் இதற்கு இன்பிட்வீன், இதற்கு இடைப்பட்ட இடத்தில் முடிக்க பார்ப்பார்கள். அப்போ இதோட நடுநிலைமை நம்ம என்ன பார்க்குறோம்? இருபத்தி ரெண்டு முன்னூற்றி ஐம்பதை மையமாக வைத்து பார்க்கிறோம். அப்போ இதைத்தான் நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நம்ம இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பதோடைய ஹை, காலுடைய ஹை நூற்றி நாற்பத்தி நாலுனா இருபத்தி ரெண்டு நானூற்றி தொண்ணூற்றி நாலு, இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பது புட் நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய், இருபத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி ஐந்து. அப்போ இதற்குட்பட்டு இருக்கிற வரை இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பது கால் புட் செல்லரே பயப்படலைன்னா இதற்கு அபோவ் இதற்கு பிலோ செல்லக்கூடிய வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் பொருள். இப்போ நம்மளுக்கு அட்டவணை என்ன அமைகிறது அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அப்போ அட்டவணை தெரிஞ்சாதான் போட்டியாளர்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ போட்டியாளர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அப்போ இந்த இடத்துல போட்டியாளர் எங்கே வர்றாங்க அப்படின்னா, நேற்றைய தினம் பார்த்தவர்களுக்கு தெரியும், இருபத்தி ரெண்டு நானூறு கால் புட்டு கொடுத்துருந்தாங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு முந்நூறு புட் ஆப்ஷன், இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் கொடுத்துருந்தாங்க. அப்போ இதற்கு உட்பட்டு தான் இருக்க வாய்ப்புனோம். அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூறுக்கு கீழே வந்துட்டு திருப்பி இதற்கு இடைப்பட்ட இடத்துக்குள்ள வந்திருக்காங்க சந்தை. அப்போ இன்றைய போட்டியாளர்கள் யார் அப்படின்னு கேட்டால் இருபத்தி ரெண்டு நானூறு காலும் இருபத்தி ரெண்டு முந்நூறு புட்டும், அடுத்தது இருபத்தி ரெண்டு முந்நூறு காலும் முந்நூறு புட்டும், அடுத்தது இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் நானூறு புட், இப்படியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போது நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு நானூறு கால் புட் அண்டு இது இது ரெண்டையுமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. அப்போ இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு முந்நூறு. அப்போது நானூறு கால் ஆப்ஷன் படி நூற்றி பதினாலு. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூற்றி பதினாலு. இருபத்தி ரெண்டு முந்நூறு புட் ஆப்ஷன் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி நாலு ரூபா. அப்போ ஜோன், இந்த ஜோனுக்குள்ளே இருக்க முற்படுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். க்ளோசிங் ப்ரைஸாக நம்மளுக்கு இன்னும் கிடைக்கல இருந்தாலும் அப்போ இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தஞ்சு, இந்த பக்கம் இருபத்தி ரெண்டு இரநூத்தி முப்பது இந்த ஜோனை இது பண்ணுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. அப்போ ஆப்ஷன் செயினை போய் பார்த்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. இருந்தாலும் ரெண்டு பக்கமே சந்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பாயிண்ட் இறங்கியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பது கால் போட்டு ரெண்டுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா நெகட்டிவ் ஜோனில் முடிச்சிருக்கிறாங்க. நேற்றும் டிகே ஆகிருக்கு, இன்றைய தினமும் டிகே ஆகிருக்கு. அப்போது இன்னும் இரண்டு வர்த்தக நாட்கள் இருக்குது. அப்போ இந்த இரண்டு வர்த்தக நாட்களில் இரண்டு இப்போ இந்த இரண்டு நாட்களுமே ரேஞ்ச் நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் குறைவாகவும் இருக்குது, டிகே ஆயிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, டிகே ஆயிருக்கு. அப்போ இந்த இடத்துல நாளை தினம் காலையில் ஒரு இம்பேக்ட் இல்லைன்னா நம்மளுக்கு இரண்டாம் பகுதியில் ஒரு இம்பேக்ட் கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் நம்மளுக்கு வந்து அமாவாசையை நெருங்கக்கூடிய, அமாவாசைன்னு இன்னும் டிகே ஏற்படக்கூடிய வாய்ப்பாகவும் அமையலாம். அதனால் இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி பெருசாக நம்ம சொல்லிக்கிற அளவு இல்லை. அப்படிங்கும்போது ஒரு மந்த நிலைக்கு உண்டான, ஆனால் இன்னும் டிகே ஆகிறதுக்குண்டான வாய்ப்பாகவும் சந்தையை அமைக்கலாம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்பவர்கள் செய்யுங்கள். ஏதேனும் பிரேக் அவுட் அமைந்தால் மட்டும்தான் சந்தை ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட வாய்ப்பாக இருக்கும். அதனை புரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்கள். பேங்க் நிஃப்டி பற்றி கணக்கீடை காலை தினம் நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு முரண்பாடு அதில் இருக்குது. இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ்னு சொல்லுவோம். நிஃப்டி நெகட்டிவ், பேங்க் நிஃப்டி வந்துட்டு பாசிட்டிவாக இருக்குது. இது வந்து முரண்பாடு. இந்த முரண்பாடும் ஒரு வால்டைல் அமையறக்கு ஒரு வாய்ப்பாக அமையலை. ஏன்னா நிஃப்டி வந்து லைஃப் ஹையை பிரேக் பண்ணியாச்சு, பேங்க் நிஃப்டி வந்து அந்த லைஃப் ஹையை பிரேக் பண்ணவில்லை. இந்த கணக்கீட்டின் அடிப்படையில் சந்தையை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பொறுத்துங்க. இப்போவும் சொல்கிறேன், இதை பேஸ் பண்ணி, இந்த ஆப்ஷன் செயினை பேஸ் பண்ணி சப்போர்ட் மற்றும் ரெசிஸ்டன்ஸை நீங்கள் பதிவு பண்ணி கொடுங்க. இது ஒன்றும் இல்லை, கால் ஆப்ஷனுடைய ஸ்ட்ரைக்கை ப்ளஸ் பண்ணுறீங்க, புட் ஆப்ஷனுடைய ஸ்ட்ரைக்கை மைனஸ் பண்ணுறீங்க. இதை வந்து இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூறுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள் இருக்கக்கூடிய கால் புட் ஸ்ட்ரைக்குக்கு இந்த மாதிரி கணக்கீடு பண்ணி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். விருப்பப்பட்டால், இது கட்டாயம் கிடையாது.
இது அனைத்துமே நம்ம ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம். இதில் எங்கே பை பண்ணலாம், எங்கே செல் பண்ணலாம் அப்படிங்கிற கருத்தை நம்ம பதிவு பண்ணவே இல்லை. அது பரிந்துரை நம்ம வழங்குறதில்லை. அதனால் பரிந்துரையை பார்க்காதீங்க. உங்களுடைய கண்ணோட்டத்தில் சந்தையை பார்த்து பழகுங்கள். அதுவும் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் பார்த்து பழகுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.